வணக்கம் வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம வேதா சமையலில் பார்க்க போகிறது லட்டு. இது வந்து நான் நாட்டு சர்க்கரையில் செஞ்சுருக்கேன். இதில் வந்து நம்ம நார்மலாக அஸ்கா சர்க்கரையில் செய்கிறத விட இது ரொம்ப டேஸ்ட் நல்லாவும் இருந்துச்சு, கொஞ்சம் ஹெல்த்தியும் கூட. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து அதுக்கு வந்து ஒரு கப்பு கடலை மாவு எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து ஒன்றரை கப்பு வந்து நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். அப்புறம் திராட்சை, முந்திரி, ஏலக்காய் வந்து பொடி பண்ணி ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கிறேங்க. இப்போ வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து கடலை மாவை வந்து நம்ம தண்ணி விட்டு கரைச்சிக்கலாம். இது வந்து கரைக்கிறப்ப பார்த்திங்கன்னா தோசை மாவு பதத்துக்கு வரணும். இப்படி எடுத்து கரண்டியில் ஊற்றுறோம்னா அப்படி பொட்டு பொட்டாக உழுகணும். அந்த மாதிரி பதத்துக்கு வந்து கட்டி இல்லாமல் நல்லா வந்து கடலை மாவு வந்து கரைச்சிக்கலாங்க. லட்டு செய்கிறது ரொம்பவே ஈஸி, வீட்லேயே டக்குன்னு செஞ்சிடலாம். பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா கலந்துக்கங்க. மாவு கலக்கிறதுல தான் ரொம்ப முக்கியம், கட்டி இல்லாமல் கரைச்சிக்கங்க. அதுவும் பார்த்திங்கன்னா இப்படி மேலே எடுத்து ஊற்றுறப்ப பார்த்திங்கன்னா உங்களுக்கு சொட்டு சொட்டாக உழுகணும். ரொம்ப தண்ணியாக போச்சுன்னா உங்களுக்கு பூந்தி வந்து சரியாக அவ்வளோவா வராது. அதே மாதிரி ரொம்ப கெட்டியாக போனாலும் அது ரொம்ப எப்படி சொல்கிறது பந்து மாதிரி வந்துடும். அது வந்து இதுக்கு நல்லா இருக்காது. அதனால் நீங்கள் வந்து இந்த மாதிரி எடுத்த உடனே இப்படி சொட்டு சொட்டாக உழுகிற பதத்துக்கு கரைச்சிக்கோங்க. இப்போ நாட்டு சர்க்கரையில் வந்து நம்ம வந்து பாவு காய்ச்சி ரெடி பண்ணிக்கலாம். இப்போ வந்து நாட்டு சர்க்கரை வந்து ஒன்றரை கப் எடுத்துருக்கிறேன். அது வந்து ஒரு கால் கப்பு அளவுக்கு தண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி விட்டுட்டு நல்லா கலந்து விடுங்க. ஏன்னா சர்க்கரை நல்லா கரைஞ்சி வந்ததுக்கப்புறம், ஏன்னா இது நாட்டு சர்க்கரைங்காட்டி எப்படியா இருந்தாலும் மேலே வந்து தூசி படியும். அதனால் நல்லா கலந்து விட்டு கரைஞ்சி கொதித்து வர டைமில் வந்து நம்ம வந்து அதை வடித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், சர்க்கரை வந்து கட்டி சர்க்கரையில் கொஞ்சம் உருண்டை உருண்டையாக கட்டை இருக்கும். அதனால் நல்லா கலந்து விடுங்க. இந்த சர்க்கரை வந்து மாமா வீட்டில் வந்து ஆலை ஆட்டுறப்ப வாங்கிட்டு வந்ததுங்க. அதனால் எப்படியா இருந்தாலும் மேலே கொஞ்சம் தூசி இருக்கும். அதனால் நல்லா தண் கரைஞ்சி வந்ததுக்கப்புறம் அதை எடுத்து நம்ம வடிச்சுக்கலாம். லட்டு வந்து அஸ்கா சர்க்கரையில் சாப்பிட்றத விட இப்போ இந்த மாதிரி நாட்டு சர்க்கரையில் சாப்பிட்றதும் நல்லா டேஸ்ட்டாக, நல்லா டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக நல்லா இருந்துச்சு. பாருங்கள், இப்போ நான் வந்து வடித்து எடுத்துக்கிறேன். மேலே பாருங்கள், தூசி எல்லாம் படிஞ்சிருக்கும். இப்போ நம்ம இதை வடித்து எடுத்துட்டு மறுபடியும் நாம் வந்து பாவு காய்ச்சிக்கலாம். பாருங்கள், தூசியெல்லாம் நிற்கிது. அதனால் வந்து எப்போவுமே நம்ம யூஸ் பண்ணுறப்போ நம்ம வந்து வடித்து எடுத்துக்கிறது வந்து பெஸ்ட்டுங்க. அப்புறம் வந்து இதை வந்து கம்பி பதம் வர வரைக்கும், அதாவது பிசுக்கு பதத்துக்கு ரொம்ப கம்பி பதம் வரணுன்ற அவசியம் இல்லை. பிசுக்கு பதம் வந்த உடனே ஒரு ரெண்டு செகண்டில் வந்து ஒரு ஒரு லைட்டாக கண்ணாடி மாதிரி ஒரு கம்பி பதம் வரும் பார்த்தீங்களா, அந்த பதம் வந்தாவே ஓகே. பாருங்கள், இப்போ வந்து சர்க்கரை வந்து நல்லா கொதித்து வந்துருச்சு. இப்போ எடுத்து பார்த்தோம்னா இப்போ வந்து பிசுக்கு பதம் வந்திருக்குது. இதிலிருந்து ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விடலாம். நல்லா இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் ஏலக்காய் பொடி போட்டுக்கோங்க. ஏலக்காய் வந்து ரெண்டு ஸ்பூன் நான் சர்க்கரை விட்டு தான் அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ வந்து அந்த நாட்டு சர்க்கரையோட ஸ்மெல்லோ அந்த ஏலக்காய் ஸ்மெல்லுமே நல்லா இருக்குது. இந்த ஸ்மெல்லுக்கே வந்து லட்டு வந்து செமையாக இருக்குங்க. ஒரு லட்டு சாப்பிட்றவங்க ரெண்டு லட்டு சாப்பிடுவாங்க. இப்போ பாருங்கள், அந்த கம்பி பதம் வந்து வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த பாவு தனியாக எடுத்து வச்சிடலாம். இன்னொரு பாத்திரத்தில் வந்து எண்ணெய் நல்லா காய வச்சுருக்கிற பூந்தி போடுறதுக்கு கையோடு நான் வந்து பூந்தி போட்டு எடுத்து வச்சிடலாம். பாருங்கள், இதுதாங்க பிசுக்கு பதம். பிசுக்கு பதத்துக்கு அடுத்து வந்த கம்பி பதம். இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ எண்ணெயும் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ பூந்தி கரண்டியில் எடுத்து பூந்தி போட்டுக்கலாம். அடுப்பை வந்து எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. பூந்தி போட்டதுமே அது நல்லா மேலே எலும்பி வரணும். அந்த அளவுக்கு எண்ணெய் காய வச்சுருங்க. இப்போ பாருங்கள், போட்டதுமே நல்லா வந்து பூந்தி மேலே எலும்பி வந்துருச்சு. இப்போ வந்து ஓரளவுக்கு அந்த சலசலப்பு அடங்கின உடனே நாம் வந்து இந்த பூந்தியெல்லாம் அரித்து எடுத்துடலாம். வந்து ரொம்ப முருக விடக்கூடாது. அது வந்து இந்த மிச்சருக்கு போடுவோம் பார்த்திங்கன்னா, அந்த அளவுக்கெல்லாம் பூந்தி போட வேண்டாம். நம்ம போட்டு அந்த சலசலப்பு அடங்கினோடனே எடுத்துடலாம். அப்போ தான் வந்து உங்களுக்கு ஜீராவில் ஊறி நல்லா ஜூஸியாக வரும். பாருங்கள், இப்போ எடுத்துடலாம். இதே மாதிரி மா கரைச்சி வச்சிருந்த மாவு ஃபுல்லாக பூந்தி போட்டு எடுத்து வச்சிடலாங்க. எண்ணெய் மட்டும் நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் இருக்கட்டும். போட்ட உடனே நல்லா உப்பி வந்தோடனே டக்குன்னு எடுத்துருங்க. ஒரு ரெண்டு செகண்ட் விட்டிங்கனாலும் கூடி உங்களுக்கு பூந்தி வந்து மொறு மொறுப்பாயிரும். இப்போ பாருங்கள், இந்த ஈரப்பதம் இருக்கிற வரைக்குமே நம்ம வந்து எடுத்துட்டா தான் நமக்கு வந்து கரெக்டான பதங்க. இப்போ வந்து கரைச்சி வச்சுருக்கிற மாவு எல்லாத்தையும் பூந்தி போட்டு எடுத்து வச்சிடலாம். ஒரு பக்கம் பாவும் ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் போட போட அடுத்த பூந்தி போட போட அப்படியே நீங்கள் வந்து சக்கரை பாவில் கொட்டிடுங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு போடுற கரெக்டாக இருக்கும். பாருங்கள், இப்போ நான் ஒரு இதை எடுத்துகிட்டேன். இப்போ வந்து பாவில் கொட்டி வச்சிடறேன். கொட்டி கையோடு வந்து கலந்து விட்டுருங்க. இப்போ ரெண்டு தடவை எடுத்து போட்டாச்சுங்க. இப்போ உன்னி மறுபடியும் பார்த்திங்கன்னா கடைசியாக நம்ம போடுறோம் பார்த்திங்களா பூந்தி, அதை வந்து எடுத்து மிக்சியில் கொஞ்சம் லைட்டாக பொடி பண்ணி போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து உருண்டை பிடிக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக வருங்க. இப்போ இதே மாதிரி எல்லாத்தையும் எடுத்து போட்டுக்கலாம். இப்போ வந்து கடைசியாக போடுறத வந்து மட்டும் நான் உங்கள் வந்து பொடி பண்ணி போட்டுக்கோங்க. பாருங்கள், இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நான் எடுத்து போட்டிருக்கேன். இப்போ கடைசியாக போட்டேன் ஒரு இது மட்டும் ஒரு பூந்தி மட்டும் எடுத்து மிக்சி ஜாரில் சேர்த்திருக்கேன். மீதி எல்லா பூந்தியும் வந்து எல்லாத்தையும் வந்து சக்கரை பாவில் போட்டாச்சு. நல்லா கலந்து விட்டுருங்க. பார்க்குறக்கு உங்களுக்கு ஈரப்பதமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இது வந்து கரெக்டான அளவுங்க. போட்டு எல்லாத்தையும் கலந்து விட்டு அமுத்தி ஒரு பத்து நிமிஷம் போல் சூடு ஆறுறதுக்குள்ளே பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து லட்டு பிடிக்கிற பதத்துக்கு வந்துடும். இப்படி போட்டிங்கன்னா உங்களுக்கு உருண்டை பிடிக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். உள்ளே கொஞ்சம் நல்லா ஜூஸியாகவும் இருக்கும். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு நாம் வந்து நெய்யில் வந்து முந்திரியும் திராட்சையும் நம்ம வந்து வறுத்துக்கலாம். நெய் ஒரு பேனில் வந்து காய வச்சுருக்குறாங்க. இப்போ வந்து நல்லா எல்லாத்தையும் கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், இப்போ பூந்திக்கும் சர்க்கரைக்கும் எல்லாம் சரியாக இருக்குது. இப்போ நெய் விட்டுக்கலாம். நெய்யில் தான் நான் வந்து முந்திரியும் திராட்சையும் நான் வந்து வறுக்க போகிறேன். நீங்கள் வந்து ரொம்ப நிறைய நெய் விடணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் முந்திரி திராட்சையும் வறுக்கிற அளவுக்கு ஒரு மூணு நாலு டீஸ்பூன் வந்து நெய் விட்டிங்கனாவே போதும். இப்போ வந்து நெய் நல்லா காஞ்சிருச்சு. முந்திரியை வந்து ஒன்றுக்கு ரெண்டாக உடச்சி வச்சுருக்கேங்க. ரொம்ப ரொம்ப பொடியாக இல்லாமல் ரொம்ப பெருசாக இல்லாமல் ஒரு மீடியம் சைஸ் உடச்சிங்கன்னா லட்டு கூட சேர்ந்து நம்ம சாப்பிட்றதுக்கு கடிச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ வந்து திராட்சையும் சேர்த்துக்கிறேன். நல்லா ரெண்டையும் நல்லா வறுத்துக்கலாங்க. திராட்சை நல்லா உப்பி வர வரைக்கும் நம்ம வந்து வறுத்துக்கலாம். இப்போ வந்து திராட்சையும் முந்திரியும் நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ நாம் வந்து பூந்தியோட கலக்கி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அதோட சேர்த்து மிக்ஸ் பண்ணி இதையும் சேர்த்து நல்லா கலக்கி விட்டுக்கலாம். இதோட வந்து விருப்பப்பட்டாங்கன்னா இந்த டைமண்ட் கல்கண்டு இருக்குது பார்த்திங்களா, அதையும் சேர்த்து போட்டுக்கலாம். ஆனால் வந்து நான் வந்து அது போடலைங்க. இப்போ வந்து எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் போல் நாம் வந்து தம் போட்டு அமுத்தி வச்சிடலாம். ஏன்னா இது சூடாக இருக்கவும் நீங்கள் மூடி வச்சிங்க அப்படின்னு பார்த்திங்கன்னா உங்களுக்கு தண்ணி விட்டுரும். அதனால் வந்து கொஞ்சம் நேரம் வந்து ஓப்பன்லேயே இருக்கட்டுங்க. இப்போ பாருங்கள், எல்லாமே நல்லா வந்து ஊறி எல்லாம் கரெக்டான பதத்தில் இருக்குது. இப்போ வந்து நீங்கள் வந்து உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சுக்கலாம். லைட்டாக கையில் வந்து நெய் தடவிட்டு எடுத்து உருண்டை பிடிச்சிங்கன்னா நல்லாவே உருண்டை வரும். பாருங்கள், நாட்டு சர்க்கரையில் வந்து லட்டு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நம்ம எல்லா லட்டையும் பிடிச்சி எடுத்து வச்சுக்கலாங்க. ரொம்ப ஈஸியாக நல்லா டக்குன்னு வீட்டிலே செய்யக்கூடிய ஸ்வீட் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து லட்டு ஒன்று தான். எமர்ஜென்சிக்கு நம்ம டக்குன்னு வீட்டில் போட்டுக்கலாம். அதே மாதிரி இது நாட்டு சர்க்கரையில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லா இருந்துச்சு. டே டேஸ்ட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. எங்கள் குழந்தைகளுக்கு இது ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. பாருங்கள், கையில் ஒட்டலை, நல்லா வருது. இதே மாதிரி வந்து உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த தடவை வந்து இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான வீட்டில் வந்து லட்டு பிடிச்சி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும்.
எங்கள் அம்மா நாட்டு சர்க்கரையில் சூப்பரான லட்டு பண்ணி கொடுத்தாங்க. இது நான் ஸ்கூலுக்கும் கொண்டு போனேன். எல்லோரும் டேஸ்டியாக இருக்குன்னு சொன்னாங்க. வேணால் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் லைக், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Okay, bye bye.